இந்த வழக்கை நான் விசாரிக்க மாட்டேன், ஏன்னா ஒரு குறிப்பிட்ட பாஜகவினுடைய முன்னாள் அமைச்சர் இன்னைக்கு எம்எல்ஏவா இருக்கிறவர்கிட்ட எனக்கு தொடர்ச்சியா போன் கால் வந்துகிட்டே இருக்கு, இதை என்னால விசாரிக்க முடியாது, இதை நீங்க வேற பெஞ்சுக்கு மாத்துங்க அப்படின்னு ஒரு நீதிபதி வெளிப்படையாக நீதிமன்றத்திலேயே சொல்லியிருக்கிறார். இது இந்தியா முழுக்க இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய பரபரப்பான ஒரு பேசு செய்தியா மாறி இருக்கு. இது ஏதோ முதல் முறை கிடையாது. இந்த ஒரு வாரத்தில் கிட்டத்தட்ட இது மாதிரியான 3 செய்திகள் பதிவாயிருக்கு. உச்ச நீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி எம் சுந்தரேசனா இருக்கட்டும், நேஷனல் கம்பெனி லாஸ் ட்ரிபியூனலுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஜஸ்டிஸ் சரத்குமார் சர்மாவா இருக்கட்டும், இல்ல இன்னும் சில முக்கியமான நீதிபதிகளா இருக்கட்டும், தொடர்ச்சியாக பல வழக்குகள் இருந்து பின்வாங்குகிறார்கள். இந்த வழக்கை எங்களால் விசாரிக்க முடியாது, இந்தியாவினுடைய உயர்ந்தபட்சம் ஹையர் ஜுடிஷியரியிலிருந்து எனக்கு பிரஷர் வருதுன்னு ஒரு நீதிபதி வெளிப்படையா பேசுறார். இன்னொரு பக்கம் பாஜகவினுடைய அமைச்சர்கிட்ட எனக்கு பிரஷர் வருதுன்னு பேசுறாரு. ஏன், எதுக்காக பாஜகவை சார்ந்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய நீதிபதிகளை இப்படி மிரட்டுகிறார்கள்? இதற்கு பின்னாடி நடந்துட்டு இருக்கக்கூடிய அரசியல் என்ன? வணக்கம், இது Madras Review, நான் உங்கள் Sathiyaraj. உச்ச நீதிமன்றமா இருக்கட்டும் இல்ல உயர் நீதிமன்றமா இருக்கட்டும், தொடர்ச்சியாக மிக முக்கியமான மூத்த நீதிபதிகள் பல முக்கியமான வழக்குகளை விசாரிக்காம இதை வேற பெஞ்சுக்கு மாத்திருங்க, இந்த வழக்கை நாங்க விசாரிக்க முடியாது அப்படின்னு சொல்லி பின்வாங்குறாங்க. இது கடந்த ஒரு மாதத்துக்குள்ள இது மாதிரியான வழக்குகள் பல முக்கியமான உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் தொடர்ச்சியாக நிகழ்ந்துகிட்டே இருக்கு. இது குறித்து பல பத்திரிகைகள் வந்து தொடர்ச்சியாக ரிப்போர்ட்டிங் பண்ணிட்டே இருக்கிறாங்க. நீதிபதிகளே இந்த வழக்குகளை விசாரிக்காமல் ஒதுங்குகிறார்கள். இதுல முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படின்னா, பாஜக அரசாங்கத்தை சார்ந்த முக்கியமான அரசியல்வாதிகளுடைய தலையீடுகள், நேரடியாகவே நீதிபதிகளுக்கு போன் போட்டு மிரட்டுற தோணியில பேசக்கூடிய ஒரு கலாச்சாரம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னன்னா, நீதித்துறையிலேயே இருக்கக்கூடிய உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய மேலிட நீதிபதிகள் வேற யாரா இருக்க முடியும்? உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றங்களுக்கு அழுத்தம் வரலாம், உயர் நீதிமன்றத்திலிருந்து டிஸ்ட்ரிக்ட் நீதிமன்றங்களுக்கு நீதிபதிகளாலேயே அழுத்தம் வருதா அப்படிங்கிற கேள்வியும் எழுந்திருக்கு. ஏன்னா இது நம்ம ஏதோ போற போக்குல சொல்லலை. ஒரு நீதிபதி வெளிப்படையாக எனக்கு மேலிடத்திலிருந்து, அதாவது சொல்லக்கூடிய ஒரு சில வார்த்தைகளை பயன்படுத்துறாரு, அது பத்திரிகையிலே வந்திருக்கு, அங்கிருந்து பிரஷர் வருது அப்படிங்கிறார். ஸோ அப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சு பார்க்கும்போது நீதித்துறைக்குள் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, பாஜகவினுடைய அரசாங்கம் எந்த அளவுக்கு நீதித்துறையை தன்னுடைய இரும்பு பிடிக்குள் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது வந்து படிப்படியா தெரிய வருது. இதுல குறிப்பா பாத்தீங்க அப்படின்னா, மத்திய பிரதேசனுடைய உயர்நீதிமன்றத்தில் ஜஸ்டிஸ் விஷால் மிஸ்ரா மூத்த நீதிபதி அவர் ஒரு வழக்கு விசாரணைக்கு வருது. அந்த வழக்கினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னா, பாஜக எம்எல்ஏவினுடைய, அவர் வெறும் எம்எல்ஏ மட்டும் கிடையாது, 2016 அந்த மத்திய பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்த சௌஹான் முதலமைச்சராக இருக்க காலகட்டத்தில் மினிஸ்டராகவும் இருந்தவர். அவருக்கு சொந்தமான 3 முக்கியமான மினரல், அதாவது கனிம வளங்களை வெட்டி எடுக்கக்கூடிய நிறுவனங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிறுவனங்களின் மீது பல வழக்குகள் வருது. அவங்க மிகப்பெரிய முறைகேடு பண்ணியிருக்கிறாங்க, ஊழல் பண்ணியிருக்கிறாங்க, நிலங்களை மோசடி பண்றாங்க. இன்னும் சொல்ல போனா எவ்வளவு குறிப்பிட்ட அளவு இந்த மினரல்ஸை வெட்டி எடுக்கிறதுக்கு அரசாங்கம் ஒப்பந்தங்கள் கொடுக்குதோ அதை தாண்டி வெட்டி எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஃபைனே போட்டிருக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கமே. ஸோ அப்போ இவர் குற்றச்சாட்டுக்கு உட்பட்டவர், இவர் நிறுவனம் குற்றச்சாட்டுக்கு உட்பட்ட நிறுவனம். இந்த நிறுவனத்தின் வழக்குகளை விசாரிக்க விடாம நீதிபதிக்கு நேரடியாகவே அந்த எம்எல்ஏ, அவர் பேர் பார்த்தீங்கன்னா சஞ்சய் பதாக், நேரடியாக ஃபோன் போட்டு என்னை வந்து கார்னர் பண்றாரு அப்படிங்கிற மாதிரியான சொற்களை ரொம்ப சாஃப்ட் டோன்ல அந்த நீதிபதி சொல்றாரு. எந்த நீதிபதியுமே வந்து வெளிப்படையா பத்திரிகையில வந்து என்ன அவர் மிரட்டுறாரு பாஜக எம்எல்ஏ அப்படின்னு சொல்ல மாட்டார். இல்லை மினிஸ்டர் மிரட்டுறாங்க பாஜக, ஏன்னா சொன்னா அது ஒரு நீதிபதிக்கு உண்மையிலேயே வந்து ஒரு இழுக்கான விஷயம். அவரால் வந்து அதை சொல்ல முடியாது. ஏன்னா அவர் உச்சபட்சமான இடத்துல இருக்கார். ஸோ அதனால அவர் வந்து ஜாடமாடே ஒரு விஷயத்தை சொல்றாரு. நான் இந்த வழக்கை விசாரிக்க மாட்டேன், எனக்கு அவர் நேரடியாக ஃபோன் பண்றாரு, இந்த வழக்கிலிருந்து என்னை விட்டுருங்க, வேற பெஞ்சுக்கு மாத்திருங்க அப்படிங்கிறாரு. இதை கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இந்த சஞ்சய் பத்தாக் அப்படிங்கிறவர் ஒரு பெரிய யோக்கியமான அரசியல்வாதியெல்லாம் கிடையாது. அவர் மேல ஏற்கனவே பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. ஹவாலா குற்றச்சாட்டு முதல் கொண்டு இருக்கு அவர் மேல. இவர் மேல முதலா வந்து என்ன வழக்கு கடந்த சில நாட்களில் பதியப்படுது அப்படின்னா, இவருக்கு சொந்தமான 3 முக்கியமான நிறுவனங்கள், Anand mining corporation, Nirmala minerals, Pacific exports, இந்த 3 நிறுவனம் தான் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய, அது மத்திய பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், இந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மலைகளை, வளங்களை வெட்டி எடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம் இந்த நிறுவனம். ஸோ அரசாங்கம் டெண்டர் விடும்போது நீங்கள் இந்த அளவுக்கு தான் வெட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டெண்டரில் சொல்கிறாங்க. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இவர் இஷ்டத்துக்கு வெட்டி எடுத்துறாரு எக்கச்சக்கமான கோடிகளுக்கு. ஸோ அதை பார்த்துட்டு ஒரு சமூக ஆர்வலர், அவர் பேர் பார்த்தீங்கன்னா அஸ்துஸ் மனு தீக்ஷித், அவர் ஜூன் 2025 வழக்கு போடுறார். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியாக இந்த நிறுவனங்கள் மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. இவரே பல வழக்குகளை போட்டிருக்கார். இப்போ சமீபத்திய வழக்கு அப்படிங்கிறது ஜூன் 25 தான் வருது. இந்த வழக்கு அவர் ஒரு மனு போட்டு இதை விசாரிக்கிறதுக்கு நேரடியாகவே வந்து மத்திய பிரதேச ஹைகோர்ட்டில் ஒரு ப்ரெஷரை போடக்கூடிய அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நிறுவனத்தின் மீது மாநிலத்தில் இருக்கக்கூடிய மினரல் துறை இருக்கு பார்த்தீங்களா, அந்த துறையே வந்து கிட்டத்தட்ட ஒரு 443 கோடி ஃபைன் போய் போடுறாங்க. கவர்மெண்ட்டே ஃபைன் போடுறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். ஸோ அப்போ கவர்மெண்ட்டே என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த எம்எல்ஏவுக்கு சொந்தமான இந்த 3 நிறுவனமுமே ஃப்ராடு பண்றாங்க, முறையற்ற வகையில் கனிம வளங்களை வெட்டி எடுக்கிறார்கள் அப்படிங்கிறதுக்கு அத்தாட்சியே இருக்கு. ஏன்னா அவங்களே ஃபைன் போட்டாங்க. ஏன்னா அந்த மனு தீக்ஷித் அப்படிங்கிறவர் நேரடியாகவே அரசாங்கத்தினுடைய எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்க்கு தான் வழக்கே மனு போடுறாரு. முதல்ல இங்க பாருங்க, அவர்கிட்ட போய் முறையிடுறாங்க அரசாங்கத்திட்ட, இவர் இப்படிலாம் பண்றாரு அப்படின்னு. அதுக்கு பிறகுதான் வந்து அரசாங்கம் சில நடவடிக்கை எடுக்கிறாங்க. அது குறிப்பா பார்த்தீங்க அப்படின்னா இது ஜனவரியிலேயே ஸ்டார்ட் ஆகுது. கோர்ட்டுக்கு இந்த வழக்கு ஜூன்ல தான் வருது. கடந்த ஜனவரி 31, 2025 வந்து EOS சொல்லக்கூடிய எக்கனாமிக் அஃபென்ஸ் விங்குக்கு வந்து இவர் வந்து சில ஃபைல்ஸ், சில கம்ப்ளைண்ட்ஸை கொடுக்குறாரு. அதுக்கு பிறகு பார்த்தீங்க அப்படின்னா மத்திய பிரதேசனுடைய மினரல் ரிசோர்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்றாங்க அப்படின்னா இன்வெஸ்டிகேஷனை ஏப்ரல் 23 துவங்குறாங்க. ஜூன் 6 ஒரு இன்டர்னல் ரிப்போர்ட் சப்மிட் பண்றாங்க. அந்த இன்டர்னல் ரிப்போர்ட்டின் அடிப்படையில் கிட்டத்தட்ட ஒரு 400 கோடிக்கு மேல இந்த நிறுவனத்தின் மீது ஃபைன் போடப்படுது. அதுக்கு பிறகு எந்த நடைமுறையுமே இல்லை, அதை அப்படியே விட்டுறாங்க. ஸோ நிறுவனங்களின் மீது ரைடு பண்ற மாதிரி ஃபைன் போடுற மாதிரியான சில வேலைகள் நடக்குதே தவிர அதுக்கப்புறம் ப்ரொசீடிங்ஸ் ஃபைனை வாங்குறதோ இல்லை அந்த நிறுவனத்தினை எக்ஸாக்ட் பண்ணுறதை தடுக்கிறதோ இல்லை அந்த எம்எல்ஏவோ அந்த நிறுவனத்தின் ஓனர்கள் மீது நடவடிக்கை எடுக்கிறதோ எதுவுமே பண்ணாமல் இந்த வழக்கு திரும்பவும் இந்த ஏஓஎஸ்ஆல கிடப்பில் போடப்படும் போது இந்த வழக்கு நேரடியாக உயர்நீதிமன்றத்துக்கு வருது. அப்போ உயர்நீதிமன்றத்தில் தான் நம்ம வழக்கறிஞர் ஜஸ்டிஸ் விஷால் மிஸ்ரா வந்து இதை விசாரிக்கிறார். அப்படி அவர் விசாரிக்கும் போது நேரடியாகவே இந்த எம்எல்ஏ ஃபோன் பண்ணி இந்த வழக்கை நீங்கள் விசாரிக்க கூடாது, இதில் எங்களுக்கு ஒரு ஃபேவரபிளான தீர்ப்பை நீங்கள் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ப்ரெஷரை போடுறதுக்கு ஃபோனை பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. உடனே வந்து ஜஸ்டிஸ் வந்து நீதிபதி வெளிப்படையாக சொல்லிட்டார் கோர்ட்லேயே, இந்த வழக்கை நான் விசாரிக்க மாட்டேன், இந்த எம்எல்ஏ என்னை ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த வழக்கிலிருந்து அவர் பின்வாங்குறாரு. இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த எம்எல்ஏ மீதோ இந்த பாஜக அமைச்சர் மீது இது முதல் முறை குற்றச்சாட்டு கிடையாது. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா சஹாரா குரூப்பினுடைய ஊழல்ல இவருக்கு மிகப்பெரிய தொடர்பு இருந்திருக்கு. கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேல மிகப்பெரிய முறைகேடு பண்ணியிருக்கிறார். அதாவது வெறும் 90 கோடி ரூபாய்க்கு 1000 கோடி ரூபாய்க்கு அதிகமான மதிப்பில் இருக்கக்கூடிய நிலங்களை கையகப்படுத்தி சில பேர்த்துக்கு வந்து கைமாத்தி கொடுத்திருக்கிறார். இவரும் சில ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்கிறார். அந்த சஹாரா குரூப் வழக்கு இவர் மேலே இருக்கு, இன்னும் பெண்டிங் இருக்கு. அதனுடைய ப்ரிலிமினரி என்கொயரி ரிப்போர்ட் இது வரைக்கும் சப்மிட் பண்ணல. இது இல்லாமல் ஏற்கனவே 2017 இவர் மினிஸ்டரா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஆக்சிஸ் பேங்கை பயன்படுத்தி 40க்கும் அதிகமான போலியான அக்கௌண்ட்டை உருவாக்கி ஹவாலா பண வேலைகளை பண்ணியிருக்கார். அதாவது பணங்களை வந்து ஹவாலா முறையில் பிளாக் ஒயிட்டாகவும் கன்வெர்ட் பண்ணியிருக்காரு. ஸோ இப்போ இதுக்கும் ஆதாரத்தோடு அவர் மாட்டியிருக்கிறாரு. அவர் நிறுவனத்திலேயே வேலை பார்க்கக்கூடிய பல பேர்த்து மேலே புது புது அக்கௌண்ட்டுகளை ஓப்பன் பண்ணி கிட்டத்தட்ட 1 கோடி 2 கோடிக்கு மேலே எல்லா அக்கௌண்ட்லையும் டிரான்சாக்ஷன் பண்ணி வசமாக ஆதாரத்தோட மாட்டியிருக்கிறார். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக ஆபத்தான நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடின்னு சொல்லக்கூடிய பைகா ட்ரைபல் கம்யூனிட்டி, அந்த மக்கள் மத்திய பிரதேசத்தில் வாழ்றாங்க, ஜார்க்கண்ட் சத்தீஸ்கர் இந்த ஏரியா பகுதியில் வாழ்றாங்க. இது முழுக்க ஏற்கனவே பார்த்தீங்கன்னா மலைப்பகுதி. இங்கே வாழக்கூடிய ரொம்ப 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 வல்னர் குரூப், அவங்க வந்து சீக்கிரமாக அழிய போகிறாங்க. அவங்க ஏன்னா அவங்களுக்கு வந்து 40 வயசுக்கு மேலே அவங்களுக்கு ஆயுட்காலமே இல்லை அப்படின்னு சொல்லி இண்டிஜினியஸ் ரிப்போர்ட்ஸே சொல்லுது. ஸோ அவ்வளவு தூரம் வறிய நிலையில் இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களுக்கு சொந்தமான கிட்டத்தட்ட 700-800 ஏக்கர் நிலங்களை இவர் வந்து ஆக்கிரமிச்சிருக்கிறார். ஸோ இது வந்து இவர் மேலே இருக்கக்கூடிய இன்னொரு குற்றச்சாட்டு. அப்போ தொடர்ச்சியாக திரும்ப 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 பயங்கரமான குற்றங்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபர் மத்திய பிரதேசத்தில் ஒரு பாஜக மினிஸ்டராகவும் எம்எல்ஏவும் இருக்கிறார். அவர் மீது வரக்கூடிய வழக்கையே விசாரிக்க விடாம இந்த நீதிமன்றத்தை வந்து நெருக்கடிக்கு உள்ளாக்குது பாஜக. இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே பாஜகவுக்கு நேரடியாக நெருக்கமாக இருக்கக்கூடிய பல பேர் வந்து, அதாவது நான் சொல்றது நீதித்துறையில ஃபோன் போட்டு சில நீதிபதிகளை வந்து அழுத்தங்கள் கொடுத்துருக்காங்க, இந்த வழக்கில் இப்படி தீர்ப்பு கொடுங்க, இவங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கொடுங்க அப்படிங்கிறது. இதுவும் கடந்த ஒரு வாரத்தில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. குறிப்பாக சொல்ல போனீங்கன்னா ஜஸ்டிஸ் சரத்குமார் சர்மா, இவர் ஏஎஸ் மெட் கார்பரேஷன் அப்படிங்கக்கூடிய ஒரு நிறுவனம், இது வந்து ஃபினான்ஸ் நிறுவனம். இந்த நிறுவனத்திற்கும் KLS infrastructure ரெண்டு நிறுவனங்களுக்கு இடையில ஒரு வழக்கு பெண்டிங்ல இருக்கு. ஆனா இங்கிருந்து பார்த்தீங்க அப்படின்னா யாரு மேலிடத்தில் இருக்கக்கூடிய நீதிபதி இவர் பார்த்தீங்க அப்படின்னா அப்பலட் கோர்ட்டில் இருக்கார். அப்பலட் கோர்ட் அப்படிங்கிறது national company law appellate tribunal. அதாவது இது மாதிரியான நிறுவனங்களுக்கு இடையில் நடக்கக்கூடிய வழக்குகள் இருக்கு பார்த்தீங்களா, பணம் கொடுக்க வேண்டியது, அது மட்டும் இல்லாமல் கடன் வந்து செட்டில் பண்ணாமல் இருக்கிறது, இது மாதிரியான விஷயங்களை வந்து ஒரு பஞ்சாயத்துக்கு கொண்டு வரதுக்காகவே தனி நீதிமன்றங்கள் இருக்கு. அதை வந்து நேஷனல் கம்பெனி லா ட்ரிபியூனல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு தனியான நீதிபதிகள் இருப்பாங்க. அவங்களும் வந்து ஒரு உயர் நீதிமன்ற நீதிபதி அளவுக்கு மதிப்புமிக்க நீதிபதிகள் தான். ஸோ அப்போ அந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான இடத்துல இருக்கக்கூடிய அந்த நீதிபதிக்கு மேலிடத்துல இருந்து ஃபோன் வந்து சில மிரட்டல்கள் வந்திருக்கு. அதை மிரட்டல்னு அவர் சொல்லலை, எனக்கு ப்ரெஷர் வந்துச்சு, இந்த வழக்கில் நான் எடுத்துக்க மாட்டேன், இந்த வழக்கை என்கிட்ட இருந்து எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி வெளிப்படையாக அவர் பேசியிருக்கார். யாருன்னா ஜஸ்டிஸ் சரத்குமார் சர்மா. இந்த ஏஎஸ் மெட்டா கார்பரேஷன் நிறுவனத்துக்கும் கேஎல்எஸ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கும் நடக்கக்கூடிய அந்த இன்சால்வன்சி நோட்டீஸை மையமாக வச்சு பணம் செட்டில்மெண்ட் ஆகிறதுக்கு பார்த்தீங்களா, இதுல இருந்து அவர் பின்வாங்குறாரு. இதுக்கு அவர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டு எக்ஸாக்டா அவருடைய வார்த்தையிலேயே நம்ம சொல்ல போனோம்னா, we are anguished to observe that one of us member, அதாவது judicial member, has been approached by one of the most revered member of the higher judiciary of this country. Higher judiciary of this countryனா என்ன? உச்ச நீதிமன்றம், அவ்வளவுதான். அப்போ உச்ச நீதிமன்றத்தினுடைய ஏதோ ஒரு குறிப்பிட்ட நீதிபதி கிட்ட இருந்து இவருக்கு, அதாவது ஒரு அப்பலட் ட்ரிபியூனுடைய தலைவருக்கு நெருக்கடிகள் வந்திருக்கு, இந்த வழக்குக்கு தீர்ப்பு இப்படி இருக்க வேண்டும் என்று அப்படிங்கிறது தான் இதனுடைய அர்த்தமே. இப்போ இது ஒரு பெரிய அதிர்ச்சியான விஷயமா இருக்கு. இது குறித்து இந்து கூட ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ இது மாதிரி தொடர்ச்சியாக நீதித்துறையில் இருக்கிறவங்களே ஆளும் அதிகார வர்க்கத்துக்கு ஆதரவான தீர்ப்பை கொடுக்க சொல்லி தனக்கு கீழ் இருக்கக்கூடிய நீதிமன்றங்களுக்கு பிரஷர் நடக்குதா? இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நேரடியாக எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் போனவன் வந்தவன்லாம் நீதிபதிக்கே ஃபோன் பண்ணி நீதிபதியை மிரட்டுற வேலை. மூணாவது முக்கியமான விஷயம்னா, இன்னைக்கு பத்திரிகையில் வந்திருக்கக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, எம் சுந்தரேசன் உச்சநீதிமன்றத்தினுடைய மூத்த நீதிபதி, இவர் வந்து ஒரு வழக்கை விசாரிக்காம கிட்டத்தட்ட 13 முறை அட்ஜர்ன்மெண்ட் வாங்கின ஒரு வழக்கை விசாரிக்காம அந்த வழக்கை வேற பெஞ்சுக்கு மாத்திருங்க அப்படின்னு சொல்லி அந்த வழக்கிலிருந்து பின்வாங்கி இருக்கிறார். அதுவும் இது மாதிரியான கார்பரேட் சம்பந்தமான விஷயங்கள் தான். ஸோ அப்போ அவர் ஏன் இந்த வழக்கிலிருந்து பின்வாங்குறார் அப்படிங்கிறது இது வரைக்கும் அவர் சொல்லலை. இப்போ இந்த நீதிபதியை பொறுத்த வரைக்கும் வெளிப்படையாக சொல்லிட்டாங்க, பாஜக மினிஸ்டர் ஃபோன் போட்டுக்கிட்டே இருக்காரு. இன்னொரு பக்கம் மேலே உச்சநீதிமன்றம் ஹையர் ஜுடிஷியரின்னு சொல்லிட்டாங்க, ஒரு ப்ரெஷர் வந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இதுவும் ஏதோ ஒரு வகையில் ஆளும் வர்க்கத்திலிருந்து வரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கும். இதெல்லாமே வெளியே இப்போதான் நியூஸ்ல வந்துகிட்டு இருக்கு. இப்போ இது மாதிரி பல வழக்குகள் இருக்கு. இந்த எல்லா வழக்குகளையுமே நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, நீதிபதிகளை இது மாதிரி டார்கெட் பண்ணுவது எந்த வகையில் ஏற்றுக்கொள்ள முடியதா இருக்கும். நீங்க வந்து போலீஸ்காரங்களை, கவர்மெண்ட் ஆபீசரை இவங்க எல்லாத்தையும் மிரட்டிக்கிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு நீதிபதிகளையே மிரட்டி நீதிபதிகள் அந்த வழக்கை விசாரிக்க முடியாமல் பின்வாங்குற இடத்துக்கு நகர்த்திட்டாங்க. இது மிக மோசமான விஷயமா இருக்கு. நீதிபதிகளும் இதை விட்டு கொடுக்க கூடாது. எந்த இடத்துல இருந்து ப்ரெஷர் வந்தாலும் சரி, இந்த வழக்கை நாங்கள் விசாரிப்போம், இந்த வழக்கினுடைய நேர்மையான தீர்ப்பை நாங்கள் கொடுப்போம்னு உறுதியாக நின்னா மட்டும்தான் இது மாதிரி ஃபோன் போடுறவன், கட்ட பஞ்சாயத்து பண்றவன், மேலிடத்துல இருந்து பேசுறவன், உச்சநீதிமன்றத்தை பயன்படுத்தி பேசுறவன் இவன்லாம் அடங்குவான். ஸோ அப்போ இவ்வளவு மோசமான ஒரு நெருக்கடியை இந்திய நீதித்துறையின் மீது தொடர்ச்சியாக மோடி அரசாங்கம் பல்வேறு வகையில வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே கொலிஜியம் சிஸ்டம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க.
அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதிகளையும் உயர்நீதிமன்ற நீதிபதிகளையும் தேர்வு செய்யக்கூடிய ஒரு பிரத்யோகமான அமைப்பு, எந்த விதமான அரசியல் தலையீடுகளும் பெரும்பாலும் இல்லாமல் இருக்கக்கூடிய இந்த அமைப்பை உடைத்து விட்டு அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுக்குள், ஏன் கட்டுப்பாடுன்னு சொன்னோம், கவர்மெண்டோட காலடியில் கொண்டு வந்து இந்தியாவினுடைய உச்சநீதிமன்றத்தையும் கொலிஜியத்தையும் போடணும்னு ஏற்கனவே மோடி அரசாங்கம் கங்கணம் கட்டி உட்கார்ந்துகிட்டு இருக்கு. இது வந்து நேரடியாக அவங்க பண்ணக்கூடிய அட்டாக். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இது மாதிரியான அட்டாக்கையும் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஒட்டுமொத்தமாக ஒரு முடிவுக்கு வரணும் அப்படின்னா நீதித்துறை உறுதியாக செயல்படணும். இது மாதிரியான பாஜக அரசாங்கமாக இருக்கட்டும், இல்லை மற்றவங்களுக்கா இருக்கட்டும், யாருடைய கார்ப்பரேட் நலனை சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், யாருடைய ப்ரெஷருக்கும் இணங்காமல் உறுதியாக நிற்கும் போது மட்டும்தான் சாமானிய ஏழை எளிய மக்கள் நீதித்துறையின் மீது வைத்திருக்கக்கூடிய நம்பிக்கை பாதுகாக்கப்படும். பொறுத்திருந்து பார்ப்போம். இது மாதிரியான தொடர்ச்சியான குற்றச்சாட்டுக்களை உச்ச நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி திரு BR Gavai அவர்கள் நேரடியாகவே அதை கன்சிடர் பண்ணி ஒரு சோமோட்டோ போட்டு ஏன் அப்படியெல்லாம் நடக்குது அப்படின்னு விசாரிப்பாரா அப்படின்னு பார்ப்போம்.